இப்போ இந்த தூண்ல தான் ஆதி காலத்துல வந்து விளக்கு ஏற்றப்பட்டுச்சு, ஆனால் இஸ்லாமிய ஆட்சி வரும்போது அதை தடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு கூற்று. இது உண்மையாக இருக்குமானா இருக்கலாம், இருக்கலாம். இதை வந்து நான் வந்து மறுக்கவெல்லாம் கிடையாது. ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு தீபத்தூண் இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசு என்ன சொன்னா அது தீபத்தூண் தான் என்பதற்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டு, அது நில அளவை கல் அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நில அளவை கல்லாம் அவ்வளோ பெருசுலாம் வைக்க மாட்டாங்க, அந்த மாதிரி பழக்கமே எங்கேயும் கிடையாது. அப்படியே நில அளவை கல்லை எவனாவது கொண்டு குன்றுக்கு மேலே வைப்பானா? இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்காதீங்க. அது ஒரு தீபத்தூணாக தான் இருந்திருக்கு. அது ஒரு தீபம் ஏற்ற தூண் தான். தீபத்தூண் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தூண் மாதிரி இருக்கும், மேலே வந்து அதில் நெய் ஊற்றுறதுக்கான ஒரு ஓட்டை இருக்கும். இந்த வடிவத்தில் அந்த தூண் இருக்கு. அதன் அடிப்படையில் அது தீபத்தூண் தான். அங்கே ஏதோ ஒரு காலத்தில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அந்த தீபம் யாருக்காக ஏற்றப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது, சொல்ல முடியாது. சிக்கந்தர் கோயில் பக்கத்துலேயே அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு கூட அங்கே தீபம் ஏற்றிருக்கலாம், நடுவில் அவங்க விட்டுருக்கலாம், இது நமக்கு தெரியாது. இதை வந்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும் கட்டாயம். நீதிபதி அவர்கள் அதை ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார். அவர் சொல்றாரு அது தீபத்தூண் தான், அங்கே விளக்கு ஏத்துங்கன்னு சொல்லிட்டார்.
அன்புள்ளம் கொண்ட தமிழ் பேசும் உறவுகளே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாரிசாலன் திருப்பரங்குன்றம் சம்பந்தமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் பல விஷயங்கள் வரலாற்றுக்கு எதிராகவும் உண்மைக்கு புறம்பாகவும் இருக்குது. குறிப்பாக அந்த வீடியோ முழுக்க முஸ்லீம்களையே குற்றம் சாட்டுவது போல இருக்குது. வாங்க, அவர் என்னென்ன பேசினார், எதெல்லாம் வரலாற்றுக்கு எதிரானதாக பேசினார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய ஆட்சியில் தான் அந்த தீபம் நிறுத்தப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நில அளவை கல் வந்து குன்று மேலே இருக்குமா, அதுக்கெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த தீபம் சிக்கந்தர் தர்காவுக்கு கூட ஏற்றிருக்கலாம், அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது நிறுத்தியிருக்கலாம். இதை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும். நீதிபதி ஆய்வு செஞ்சு அதை தீர்ப்பில் சொல்லியிருக்காரு. நீங்கள் அவங்கள தீபம் ஏற்ற விட வேண்டியதானே, என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல அந்த திருப்பரங்குன்றம் முருகன் மலை அப்படிங்கிறது ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் சமணர்களுடைய மலையாக தான் இருந்துச்சு. மதுரை மற்றும் மதுரையை சுற்றி உள்ள ஏழு குன்றுகள் சமணர்களுடைய குன்றுகளாக இருந்துச்சு. அதில் ஒன்று தான் திருப்பரங்குன்றம். ஏழாம் நூற்றாண்டில் சமண மதத்தை அழித்து ஒழித்து சமணர்களை கொன்று கழுவுல ஏற்றி யானைகளை கொண்டு தலையை இடற வைத்து இப்படியெல்லாம் சமணர்களை கொன்று மீதி இருந்த சமணர்களை சைவர்களாகவும் வைணவர்களாகவும் மாற்றினாங்க. இந்த வரலாறை திட்டமிட்டு இந்த பாரிசாலன் மறைச்சிருக்காரு. சரி, இப்போ அவர் சொன்ன ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் நம்ம பதில் சொல்லுவோம். இஸ்லாமிய ஆட்சியில் நிறுத்தப்பட்டுச்சா அப்படின்னா, அப்படி நிறுத்தப்பட்டதற்கு வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்னன்னா, பதினாலாம் நூற்றாண்டோட இஸ்லாமிய ஆட்சி முடிவுக்கு வருது. அதாவது அலாவுதீன் சிக்கந்தர் ஷா அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த தர்காவில் இருக்கக்கூடியவர் தான் கடைசி இஸ்லாமிய மன்னராக இருக்கார். அவரை தான் விஜயநகர பேரரசுகளுடன் சேர்ந்து பாண்டிய மன்னர்கள் கொன்றுறாங்க. அதன் அடிப்படையில் தான் அவர் அங்கே அடக்கம் செய்யப்படுறாரு. அப்போ பதினாலாம் நூற்றாண்டோட இஸ்லாமிய ஆட்சி முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் விஜயநகர அரசு தான் மதுரையில் ஆட்சி செய்யுது. இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். எப்பொழுதும் தமிழர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு அரசியலை வந்து கட்டமைக்கக்கூடிய இந்த பாரிசாலன் தெலுங்கர் மீது வெறுப்பை விதைக்கக்கூடிய இந்த பாரிசாலன் முஸ்லீம்கள் அப்படின்னு வர்றப்ப முஸ்லீம்கள் மீது தவறாக சொல்லிட்டு தெலுங்கர்களை காப்பாற்றும் விதமாக விஜயநகர பேரரசு மதுரையை ஆட்சி செஞ்ச விஷயத்தையே முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது போல மறைச்சிருக்காரு. எதுக்கு இந்த கேவலமான வேலை இந்த பாரிசாலனுக்கு? அடுத்தது, நில அளவை கல் வந்து குன்று மேலே இருக்குமான்னு கேட்குறாரு. மலைகளை அளக்கக்கூடிய நில அளவை கல்லை வந்து குன்று மேலே தான் வைக்க முடியும், வேற எங்கே வைக்க முடியும்? அது நில அளவை கல் தான் அப்படின்னு பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார், நீதிபதி போய் ஆய்வு செஞ்சுட்டாரு, அதனால் அது வந்து நில அளவை கல் கிடையாது, தீபம் ஏற்றக்கூடிய தூண் தான், அதில் தீபம் ஏற்றுறதுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீதிபதிக்கு அந்த விஷயத்தில் அறிவு இருக்கா? அதற்காக அவர் படிச்சிருக்காரா? இதெல்லாம் தெரியாமல் நீதிபதி போய் ஆய்வு செஞ்சுட்டாரு, அங்கே தீபம் ஏற்ற ஒத்துழைக்கணும்னு சொல்கிறது முழுக்க முழுக்க அடிப்படை அறிவுக்கு எதிரான செயல். அடுத்தது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாருங்கள் இந்த வீடியோவை.
ஒரு நீதிமன்றம் அங்க விளக்கு ஏத்திக்கோங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப இதை தடுப்பதனால் என்ன நன்மையை வந்து தமிழக அரசு ஏற்படுத்துது? அங்க நூத்தி நாற்பது நாள் தடை உத்தரவு போடுவதனால் என்ன நன்மையை ஏற்படுத்துது? இப்ப நான் என்ன கேட்கிறேன், சரி அந்த இடத்துல தீபம் ஏற்றி விடுவதால் இஸ்லாமிய வழிபாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா? இதை நீங்களே சொல்லுங்க. இது வந்து சக இஸ்லாமியர்களிடம் நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களிடம் நான் கேட்கிறேன். இப்போ அங்க இடத்துல தீபம் ஏத்திட்டாங்க. இந்த தீபம் ஏத்துறதுனால உங்க தர்காவில் ஏதாவது புனிதம் கெட்டு விடும்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல நீங்க அங்க வழிபட போறீங்களா? இல்ல அந்த இது தர்காக்குள்ள அது இருக்குதா? தர்காக்கு வெளியில தான் இருக்கு, கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, அவ்வளவுதான். கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, பார்வை பாக்குற டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இவங்களோட கன்சர்ன் என்னன்னா, அவ்வாறு வழிபட வரக்கூடியவர்கள் இங்க தர்காவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தர்காவை அகற்ற வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்களாக தான் அவர்கள் இருக்கிறார்கள்னா அதையும் நான் ஏற்கிறேன். அது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா இந்த இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லாருமே அந்த தர்காவை வேற இடத்துக்கு மாத்துங்கன்னு
அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, நீதிமன்றம் தான் தீபம் ஏற்றலான்னு சொல்லிடுச்சு, ஏன் நூற்றி நாற்பத்தி நாலு தடை விதிச்சிங்க? இஸ்லாமிய வழிபாட்டிற்கு ஏதுன்னு இதனால் தொந்தரவு இருக்கா? முஸ்லீம்களையும் இஸ்லாமிய இயக்கங்களையும் இயக்க தலைவர்களையும் பார்த்து நான் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள், நீங்களா வழிபட போகிறீங்க? இந்த இப்படி அவங்க தீபம் ஏற்றுனா தர்காவை பாதிக்குன்னு சொல்கிறீங்க, தர்காவை அவங்க அகற்றணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேள்வி மேலே கேள்வியை எழுப்புறாரு. இதில் நீங்கள் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள சொல்லிடுச்சு, ஆனால் நூற்றி நாற்பத்தி நாலு தடை விதித்தது யார் அப்படின்னா அங்கே உள்ள லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் தான். இதுக்கும் முஸ்லீம்களுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. இந்த பாரிசாலன் முஸ்லீம்கள் தான் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் முஸ்லீம்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு செய்தியையும் இங்கே பார்க்குறோம். நீங்களா வழிபட போகிறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. நாங்கள் வழிபடுறோம் இல்லை, ஆனால் நாங்கள் வந்து அங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னோமா? முஸ்லீம்கள் சொன்னாங்களா? ஏதேனும் ஒரு இஸ்லாமிய தலைவர் சொன்னாரா? சொல்லலை. சொல்லாத போது முஸ்லீம்களையும் இஸ்லாமிய தலைவர்களையும் குற்றம் சாட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? நூற்றி நாற்பத்தி நாலு தடை விதித்தது திமுக அரசு, அதை அங்கே செயல்படுத்தியது அங்கே உள்ள லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், ஐஏஎஸும் ஐபிஎஸும். இதுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக தேவையில்லாமல் இஸ்லாமியர்கள் இதற்கு பின்னாடி இருக்காங்கன்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை பரப்பணும்? எதற்கு இந்த கேவலமான செயல் உனக்கு பாரிசாலன்? நீயே சொல்லு. அடுத்ததாக என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
சொல்லி கோரிக்கை வைத்தவர்கள் தான்.
இவங்களுடைய நோக்கம் அங்க மத கலவரம் தான். அதனால தான் இந்த தர்காவை இது மற்றொரு அயோத்தியா அப்படின்னு சொல்லி இவங்க பேசுகிறார்கள். இங்க தமிழ்நாட்டில் ஒரு மதவாத பிரச்சனையை உருவாக்குவதற்கு திருப்பரங்குன்றத்தை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறது அந்த இயக்கம். அதுல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, அவர்களுடைய செயல்பாட்டை எவ்வாறு நாம் நீர்த்து போக செய்வது? அவர்களுடைய செயல்பாட்டை எவ்வாறு நீர்த்து போக செய்வது? இதுதான் இங்க கேள்வி. நமக்கு கலவரம் வரக்கூடாது, நம்மளோட மத நல்லிணக்கம் கெட்டுவிடக்கூடாது. அதன் அடிப்படையில இதை இவர்களுக்கு எவ்வாறு பதில் கொடுக்கறதுன்னா, அவங்க கஷ்டப்பட்டு கேஸ் போட்டு நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கியிருக்காங்கல்ல, விளக்கேற்றிட்டு போங்கன்ட்டு போயிட வேண்டியதானே. இப்போ அவங்க விளக்கேற்றிட்டு போயிருந்தா ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமா? இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அவங்க ஒரு முறை விளக்கேற்றிட்டாங்கன்னா காலங்காலமா விளக்கேற்றுவாங்க, சரி ஏத்தட்டும்.
சங்கிகள் இன்னொரு அயோத்தியாவாக நாங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கிகள் பிரச்சனை பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற தர்காவை அந்த இடத்துல இருந்து மாற்றி வேறு இடத்துல வைக்கணும்னு சொல்கிறாங்க. கலவரம் வரக்கூடாது, அதே நேரத்தில் மத நல்லிணக்கமும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த விஷயத்தை எப்படி நீர்த்து போக செய்யறது அப்படின்னு இவர் ஒரு தீர்வை சொல்கிறாரு. இந்த தீர்வு சரியானதா அப்படிங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சுக்கோங்க. கேஸ் போட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கிட்டாங்க, ஏற்றட்டுமே என்ன பிரச்சனை அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறாரு. இது முழுக்க முழுக்க தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு மாற்றமாக பேசக்கூடிய ஒரு நிலை தான். ஏதாவது மனநிலை பாதிச்சிருந்தால் அவர் ஒரு மனநிலை மருத்துவரை பார்க்குறது ரொம்ப நல்லது. மற்றொரு அயோத்தியாக மாற்றணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தீர்வு தீபம் ஏற்றட்டுமே என்ன பிரச்சனை அப்படின்னு மாற்றி மாற்றி பேசுகிறாப்புல. தீபம் ஏற்ற போனால் அங்கே பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த தர்காவை அடித்து உடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு தான் திமுக அரசு மத நல்லிணக்கத்தை காப்பாற்றக்கூடிய வகையில், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய கூடிய வகையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கு. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நீ ஏன் உளர்ற சொல்லு? இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏற்கனவே உச்சிப்பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. அங்கே உள்ள பட்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு கார்த்திகை மாதத்தில் ஒரு தடவை தான் தீபம் ஏற்றணும், அதுதான் அதற்கான ஆகமம், சும்மா போகிறவங்க வரவன் எல்லாமே தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஜாதியினரும் அர்ச்சகர் ஆக முடியாது அப்படின்னு எதிர் சொல்லக்கூடிய இந்த சங்கிகள் எல்லாரும் போய் தீபம் ஏற்றலான்னு சொல்கிறது எப்படி நியாயமாகும்? அதே போல் த தராசு சாம் அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்கிறாங்க, அது எல்லாமே ஒரு ஒரு கஷ்டம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கிறது. அதாவது தீபத்துக்காக நெய்யை கொடுக்கக்கூடியவங்க ஒரு குழுவினர் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் வருடம் வருடம் நெய் கொடுப்பாங்க, வேற யாரும் கொடுக்க முடியாது. அதே போல் திரி செய்யக்கூடியவங்க, அந்த திரியை சுமந்து வந்து அந்த கொப்பரையில் போடக்கூடியவங்க ஒரு குழுவினர் அல்லது ஒரு குரூப் ஆள் இருப்பாங்க. அவங்க தான் ஒவ்வொரு வருடமும் அதை செய்வாங்க. இதையெல்லாம் மாற்றி செய்ய முடியாது. ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான், கார்த்திகை மாதத்தில் ஒரு முறை தான் தீபம் ஏற்றணும், இதுதான் அந்த கோயிலுடைய ஆகமம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் இந்த தற்கொலை பாரிசாலன் ஏற்றட்டுமே என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஏற்கனவே ஏற்றியாச்சு, திரும்ப ஏற்றக்கூடாதுன்னு அந்த கோயில் நிர்வாகம் சொல்லுது, இந்து அறநிலையத்துறையை சொல்லுது. அதை பற்றி இந்த பாரிசாலன் ஏன் வாயை திறக்க மாட்டுறாரு? அடுத்ததாக என்ன சொல்கிறாரு நீங்கள் பாருங்கள்.
நான் என்ன கேட்கிறேன், இலங்கையில் இருக்கக்கூடிய அல்கதிர் மாஸ்க்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு உள்ள பக்குவம் உங்களுக்கு இருக்காதா?
இதுதான் கேள்வி. இலங்கையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவங்களே யானைக்கு அலங்காரம் பண்ணி கதிர்காம கோயிலுக்கு கொண்டு வந்து விடும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழர்கள் எதனால வெறுப்பை காட்டணும்? வெறுப்பை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இங்க அடிப்படையில் என்னன்னா, அங்க விளக்கேத்துறாங்கன்னா ஏத்திக்கிட்டுங்க, எங்களுடைய தர்காவுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இது இது வரைக்கும் கரெக்ட். இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடையெல்லாம் போடாம காவல்துறை, திமுக அரசு உங்களோட தர்காவுக்கு எந்த பாதிப்பும் வராம நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம். அவங்க வாட்டு வந்துட்டு கொஞ்சம் பேர் விளக்கேற்றணும்னு நினைக்கிறாங்க, விளக்கேற்றிட்டு போறாங்க, நீதிமன்றம் சொல்லியிருக்கு, முடிஞ்சு போச்சு பிரச்சனை. இதுல எதுக்கு இந்த நீயா நானான்னு பிரச்சனை வருது? இந்த நீயா நானான்னு பிரச்சனை இங்க வருதுனாவே இங்கே மதவாதம் தான் வரும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க,
அடுத்து என்ன கேட்குறாருன்னா, இலங்கையில் உள்ள அல்கதிர் மசூதியை சார்ந்த அந்த முஸ்லீம்களுக்கு இல்லாத பக்குவம் உங்களுக்கு ஏன் இல்லை அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இலங்கையில் கதிர்காம முருகன் கோயிலில் மதங்களை கடந்து முஸ்லீம்கள் அங்கே போய் வணங்குறாங்க, அதை தான் இவர் வந்து சொல்கிறாரு. அது வணங்கலாமா கூடாதா அப்படிங்கிறது அது தனி விஷயம், அது நமக்கு அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இவர் என்ன கேட்குறாருன்னா, ஏன் அவங்களுக்கு உள்ள பக்குவம் உங்களுக்கு இல்லை, ஏன் வெறுப்பை காட்டுறீங்க, விளக்கு தானே ஏற்றிக்கிட்டு போட்டும், ஏன் நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட்டீங்க, விளக்கு ஏற்றட்டுமே, நீதிமன்றம் தான் சொல்லிடுச்சு, நாங்கள் பாதுகாப்பு தரோன்னு அரசு சொல்லாமல் நீயா நானான்னு எதுக்கு இந்த ஈகோ வருது, இந்த ஈகோ வந்தாலே மதவாதம் வந்துடும் அப்படின்னு ஒரு புது கரடியை விடுறாரு. இப்போவும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நூற்றி நாற்பத்தி நாலு தடை போட முஸ்லீம்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு பொய்யை தைரியமாக வெக்கமே இல்லாமல் பரப்புறாரு. ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்று ஏற்றிட்டாங்க, திரும்பவும் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு அந்த கோயிலுடைய பட்டர் சொல்கிறாரு. அதையெல்லாம் இவர் கொஞ்சம் கூட காதில் வாங்காமல் முஸ்லீம்கள் மீதே முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு வைக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது என்ன சொல்கிறாரு பாருங்க.
மதம் என்பது கட்டமைக்கப்பட்டது. நான் இன்னைக்கு தமிழனா பிறக்கிறேன், நாளைக்கு நான் ஒரு மலையாளியா மாறிட முடியாது. நான் இன்னைக்கு ஒரு தமிழனா பிறக்கிறேன், நான் நாளைக்கு வந்து ஒரு வேற ஒரு இனத்தவனா மாறி, ஒரு செவ்விந்தியனாவோ இல்லை ஒரு ஆஸ்திரேலியன் அப்பார்ஜினாகவோ இல்லை ஒரு இங்க இருக்க காஷ்மீரியாகவோ நான் மாறிவிட முடியாது. நானே நினைச்சாலும் என்னோட அடையாளத்தை மாத்திக்க முடியாது. ஆனா நாளையே நான் வந்து ஒரு இஸ்லாமியராக மாற முடியுமானா முடியும். அதே போல ஒரு இஸ்லாமியர் ஹிந்துவாக மாற முடியுமானா முடியும். இதை பல முறை நான் சொல்லிட்டேன், இனம் என்பது மாற முடியாதது, அதுதான் அடையாளம். எது ஒன்னால் மாற்ற முடியாததோ அதுதான் உனது அடையாளம். இது இது நம்ம சொல்ற ஒரு விஷயம். உன்னால மாற முடியுங்கிறது ஒரு அடையாளம் கிடையாது. Identity never changes. அதுதான் ஒரு அடையாளம்னா அந்த அடையாளம் அப்படியே இருக்கணும். அப்ப இனம் தான் நம்ம அனைவருக்கும் அடையாளம். நமது மொழியும் நம் இனமும் தான் நமக்கான அடையாளம். இது நீங்க நினைச்சாலும் மாற்ற முடியாது. தமிழ் இஸ்லாமியர்கள் தலையிலா நின்று தண்ணி குடிங்க, உருது இஸ்லாமியன் உன்னை ஏத்துக்க மாட்டான், ஏத்துக்கிறாங்க நீங்க சொல்ல வரீங்களா? முடியாது உங்களால. உங்களுக்கே தெரியும் அதுல இருக்க பிரச்சனைகள் என்னன்னு.
உருது இஸ்லாமியர்களுக்கும் தமிழ் இஸ்லாமியர்களுக்கும் இன்னும் எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அவர்களுக்குள்ள அந்த இன ஒற்றுமைங்கிறதெல்லாம் வரவே வராது,
அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கணும் அப்படின்னா நம்ம எல்லாமே தமிழர்களாக ஒன்றிணையணும். உருது இஸ்லாமியர்கள் தமிழ் இஸ்லாமியர்களை ஏற்றுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு தேவையே இல்லாமல் உருது முஸ்லீம் தமிழ் முஸ்லீம்களுடைய விஷயத்தை இங்கே கொண்டு வராரு. இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, உருது முஸ்லீம்களுக்கும் தமிழ் முஸ்லீம்களுக்கும் என்ன பிரச்சனை? உருது முஸ்லீம்கள் ஏன் தமிழ் முஸ்லீம்களை ஏற்றுக்கணும்? இஸ்லாமுடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டியும் உருது முஸ்லீம்களா? எத்தனையோ உருது முஸ்லீம்கள் தமிழ் முஸ்லீம்கள் கூட பெண் கொடுத்து பெண் எடுத்து சம்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. உருது முஸ்லீமோ அல்லது தமிழ் முஸ்லீமோ ஒருத்தவங்களை விட இன்னொருத்தவங்க உயர்ந்தவர்களும் கிடையாது, தாழ்ந்தவர்களும் கிடையாது. உருது அப்படிங்கிறது எப்படி ஒரு மொழியோ அதே போல் தமிழும் அப்படிங்கிறதும் ஒரு மொழி தான். இஸ்லாம் அப்படிங்கிறது நாடு, இனம், மொழியை கடந்தது. உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா அப்படிங்கிற புனித தலத்துக்கு போய் ஒரே வரிசையில் நின்று தோளோடு தோள் சேர்த்து நின்று தொழக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அப்போ இஸ்லாம் வந்து நாட்டுக்கோ அல்லது ஒரு மொழிக்கோ அல்லது ஒரு இனத்துக்கோ எந்த விதமான முன்னுரிமையும் தரலை. எல்லாத்தையும் வந்து முஸ்லீம் முஸ்லீமாக தான் பார்க்குறான், சமமாக தான் நடத்துகிறான். அதனால் உருது முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் அப்படிங்கிற பிரிவினை தேவையில்லாத ஒரு பேச்சு. நீங்கள் வந்து தமிழ் தேசத்தை தூக்கி பிடிக்கிறேன் அப்படின்னு உருது முஸ்லீம்களையும் தமிழ் முஸ்லீம்களையும் ஒன்று சேர மாட்டாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற போல ஒரு தவறான ஒரு புரிதலை மக்கள்கிட்ட ஏற்படுத்த வேண்டாம். அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள்.
என்னைக்கும் வராது. அவர்கள் இனமாக உங்களை பார்க்க மாட்டாங்க. இவ்வளவுதான் விஷயம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தமிழர்களாகிய நாம் ஓர் இனமாக சிந்திக்க வேண்டும். இப்ப இந்த இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, மதவாதத்தை எப்படியாவது திணிக்கணும்னு பாக்குறாங்க. இதை முறியடிக்கிறதுக்கு தமிழராகத்தானே நம்ம ஒருங்கிணையணும். என்ன சொல்றாங்க? அங்க முருகனுக்கு விளக்கு ஏத்தணும் அப்படிங்கிறாங்க. விளக்கு ஏத்துங்கன்னு சொல்லிட்டு போங்க, இதை தடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஆனா திமுக தடுக்குது. சரி, திமுக இப்படி தடுக்கிறதுனால என்ன ஆகும்? அங்க இருக்கக்கூடிய பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி மதம் சார்ந்த அமைப்புகள்லாம் தொடர்ச்சியா வந்து அந்த இடத்துல விளக்கேற்ற விட மாட்டேங்கிறாங்க. இதனால இஸ்லாமிய வெறுப்பு ஏறுமா குறையுமா? இஸ்லாமியர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த பிளவு அதிகரிக்குமா குறையுமா? இங்க பிளவு ஏற்படக்கூடாது, இங்க அமைதி வேணும், சமத்துவம் வேணும் அப்படிங்கும் பொழுது விளக்கு ஏத்திட்டு போங்கன்னு சொல்றதுல, ஏன்னா உங்க நம்பிக்கையில அது எதையுமே உங்களை பாதிக்க போறது இல்லை. இன்ஃபேக்ட் ஓப்பனா சொன்னா உங்க நம்பிக்கைங்கிற அடிப்படையில் வரும்பொழுது அந்த தர்காவில் நீங்க செய்யற எந்த வழிபாட்டுமே உங்க நம்பிக்கைக்குள்ள வராது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விளக்கு ஏற்றுவதால உங்க நம்பிக்கை வந்து கரைபிடிந்து விடுமோ, இல்ல உங்க நம்பிக்கையில இல்ல அல்லாஹ் வந்து ஏதோ ஒரு இடத்துல தோர்த்து விட்டாருங்கிற மாதிரி எல்லாம் இருக்க போறது இல்லை. அப்படி இருக்கும்போது விளக்கு எறிவதில் என்ன பிரச்சனை?
அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, தமிழர்களாய் நாம் ஒரு இனமாக சிந்திக்கணும், தமிழராக இணைய வேண்டும். ஏன் தடுக்கிறீங்க? இதை டிஎம்கே தான் தடுக்குது. இப்படி தடுக்கிறதால இஸ்லாமிய வெறுப்பு தான் அதிகமாகும், இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே பிளவு ஏற்படும். விளக்கை ஏற்றா ஏற்றுனா ஏற்றிக்கோன்னு சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறாப்புல.
அப்போ இங்கேயும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்கள் தான் இதற்கு முட்டுக்கட்டை போடுறதாகவும் திமுக அரசுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாத போல இவர் ஒரு பொய் குற்றச்சாட்டை கொண்டு வராரு. திமுக அரசு தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, இந்து அறநிலையத்துறைப்படி ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றாகிவிட்டது. ரெண்டாவது தடவை தீபம் ஏற்றுறதுக்கு ஆகமம் விதி வழி தரலை அப்படின்னு சொன்னதால தான் தேவையில்லாத இந்து முஸ்லீம் கலவரம் வரும், மத நல்லிணக்கம் பாதிக்கப்படும், சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் திமுக அரசு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை இங்கே பிறப்பிச்சிருக்கு. திமுக அரசை எதிர்த்து பேசுனா ஒருவேளை ஜெயிலுக்குள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவாங்க அப்படிங்கிற பயமோ என்னவோ தெரியல, ஆதாரமே இல்லாமல் இஸ்லாமியர்களை வம்புக்கு இழுக்கிறாரு இந்த பாரிசாலன். முஸ்லீம்கள் எப்பொழுதுமே எந்தவித மத நம்பிக்கைகளுக்கும் எதிரானவர்கள் இல்லை, இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. இந்துக்களுக்கு எதிரானவர்களாக பிரிக்கக்கூடிய வேலையை பாரிசாலன் இன்னையோடு நிறுத்திக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க.
ஏற்றிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தான் அதில் பாதிப்பு. சரி, அவங்களுக்கு மட்டும் அந்த பாதிப்பா அப்படின்னா கிடையாது. தமிழ் தேசியம் பேசுகிற எம்மை போன்ற இனம் இனம்தான் நமக்கான அடையாளம்னு பேசக்கூடிய எல்லாருக்கும் இதில் பாதிப்பு. சரி, அதோட பாதிப்பு நிற்கிதானா தமிழ்நாட்டிற்கும் பாதிப்பு. ஏன்னா அந்த மதவாதம் பேசுகிறான் எவனாவது ஒருத்தன் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறானா? ஏண்டா நீ கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல இறைவனை வந்து வழிபடணும் அதெல்லாம் வந்து சொல்றதெல்லாம் நீ சொல்ற நான் ஒத்துக்கிறேன், ஓகே, அங்கே விளக்கேற்றணும், உனக்கு மத்திய ரிசர்வ் படையெல்லாம் கொடுத்து ஆதரவு கொடுத்து பிஜேபி அரசு ஏற்றிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தான் அதில் பாதிப்பு. சரி, அவங்களுக்கு மட்டும் அந்த பாதிப்பா அப்படின்னா கிடையாது. தமிழ் தேசியம் பேசுகிற எம்மை போன்ற இனம் இனம்தான் நமக்கான அடையாளம்னு பேசக்கூடிய எல்லாருக்கும் இதில் பாதிப்பு. சரி, அதோட பாதிப்பு நிற்கிதானா தமிழ்நாட்டிற்கும் பாதிப்பு. ஏன்னா அந்த மதவாதம் பேசுகிறான் எவனாவது ஒருத்தன் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறானா? ஏண்டா நீ கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல இறைவனை வந்து வழிபடணும் அதெல்லாம் வந்து சொல்றதெல்லாம் நீ சொல்ற நான் ஒத்துக்கிறேன், ஓகே, அங்கே விளக்கேற்றணும், உனக்கு மத்திய ரிசர்வ் படையெல்லாம் கொடுத்து ஆதரவு கொடுத்து பிஜேபி அரசு.
இந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டதால் சங்கிகளால் தீபம் ஏற்ற முடியல. இப்படி செய்யறதால யாருக்கு பாதிப்பு அப்படின்னா தமிழர்களுக்கு பாதிப்பு, தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களுக்கு பாதிப்பு. ஏற்கனவே மத்திய அரசு தமிழகத்துக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது. இப்படியெல்லாம் செஞ்சால் தமிழ்நாட்டுக்கு வேற எந்த விதமான நல்லதும் நடக்காது. இறைவனை வழிபடட்டும், வழிபட்டுட்டு போட்டும், ஓகேன்னு விட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்னு மறுபடியும் முஸ்லீம்கள் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு பொய்யை தவறாக மக்கள் மத்தியில் பரப்புவதற்காக இந்த பாரிசாலன் இந்த வீடியோவை போட்டிருக்காரு. கடைசியாக இந்த பாரிசாலனுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வரலாற்றை ஆதாரமாக வச்சு உங்களுடைய காணொலியை பதிவிடுங்க. தேவையில்லாத பொய்யை பரப்பி இந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்தாதீங்க. எங்கள் எல்லாருக்கும் நிறைய வேலை இருக்குது. அடுத்தடுத்து நீங்கள் சொல்லக்கூடிய பொய்யை எல்லாத்தையும் தோல் உரித்து காட்டக்கூடிய வகையில் வீடியோ போட்டு எங்களுடைய நேரத்தை வீணடிக்க முயற்சி பண்ணாதீங்க. நன்றி.